தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க, தாயத்து அணிஞ்சிருக்குங்க, தாயத்து அணிவதால் என்ன பலனுங்க, அது அணியலாங்களா, நல்லதுங்களா கெட்டதுங்களா, அதனால் பலன் இருக்கா? ஸோ தாயத்து அணிவதால் நம்முடைய பிரச்சனைகள் விலகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்துக்கள் முறைப்படிங்க முனியப்பன் கோயில், அந்த மாதிரி ஐயனார் கோயில், முனியப்பன் கோயிலுங்க, இந்த மாதிரி கோயிலுங்களை பார்க்கலாங்க. மசூதிலையும் வந்து பார்த்திங்கன்னா மாலை வேளையில் தொழுகை முடிச்சு போட்டு வெளியே வரும்போது துவா பண்ணிட்டு போவாங்க. அதாவது இந்த ஃபுன்னு ஊதிட்டு போவாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து மந்திரிச்சு அவங்களும் கயிறு கட்டுவாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தாங்க. இது செய்யும்போது அந்த பிணி நோய்களாகப்பட்டது விலகுங்க. ஸோ அந்த கோயில்லையும் நம்ம வந்து மந்திரிச்சு கொடுக்கும் போதும் ஒரு எலுமிச்சை பழம் கனி ஒன்று கொடுப்பாங்க. கனி கொடுத்து ஒரு கயிறு கொடுத்து கட்டி விடும் போது அந்த கோயிலில் போய் நம்ம வந்து ஒரு துர்சக்திகளை நம்ம தாண்டி இருந்தாலும் வச்சுருந்தாலும், ஸோ அங்கே போயிட்டு வரும்போதுங்க அந்த துர்சக்திகளாகப்பட்டது அங்கே விலகுங்க. அதனால தான் வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போகணும்னு பெரியவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மேல் இருக்கக்கூடிய இந்த வாரம் முழுக்க நம்ம எங்கேயோ போகிறோம் வரோங்க, நேரம் கெட்ட நேரத்தில் போகிறோம் வரோம் இல்லைங்களா? அப்போ அந்த துர்சக்திகளினுடைய தாக்கங்களும், ரோட்டில் யாராவது எதாவது சுற்றி போட்டிருந்தாலும் ஏதாவது ஒன்று நிலைகள் இருந்தாலுமே அதை தாண்டி நம்ம வரும்போது அதுக்கு நமக்கு பாதக நிலைகள் கொடுக்கும். கை கால் வலி, கால் வெடிப்பு போன்றவை உண்டாகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.